Muyarchi K K YouTube நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் பொங்கல் நல் வாழ்த்துக்கள். பொங்கல்னோன்னா நம்மளுக்கு ஒரே ஒரு விஷயந்தான், சென்னையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும். இந்த பொங்கல் வந்தாலே எல்லாருமே காணாத போயிடுவாங்க, அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போயிடுவாங்க எல்லாருமே. அதாவது இங்கே சொந்த வீடு வச்சிருக்கவங்க கூட அந்த வீடை பூட்டிட்டு அவங்க சொந்த ஊருக்கு போயிடுவாங்க. சென்னையில் இருக்கிறவங்க பார்த்தா கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க போல இருக்கு. ஃபுல்லாக காலியாக இருக்குது எல்லா இடமும். அதாவது லாஸ்ட் மினிட் பர்ச்சேஸ் பண்ணுறது கூட சாட்டர்டே பண்ணிட்டாங்க. அதனால ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து ஒரே காலி ஊரே. இந்த வடபழனி ரோட்டை பார்த்தா காலியாக இருக்குது, ஆற்காடு ரோடு பார்த்தா காலியாக இருக்குது, ஓரூர் பார்த்தா காலியாக இருக்குது. எந்த இடம் பிஸியாக இருக்கோ அந்த இடம்லாம் பயங்கர காலியாக இருக்குது. டீ கடைங்க எழுபது சதவீதம் இல்லை தொண்ணூறு சதவீதம் கிடையவே கிடையாது. ஹோட்டல் இருக்கு, ஆள் இல்லை. பஸ்ஸு போகுது, பஸ்ஸில் ஜனங்க இல்லை. ஆட்டோ இருக்கு, ஆட்டோவில் சவாரி இல்லை. சென்னை வாசிக்கு மட்டும் அப்படியே. ஆனால் கொஞ்சம் ரொம்ப, அதாவது நம்ம தமிழ்நாட்டு மக்கள் மொத்தமாக இருக்கிற இடம் வந்து சென்னை தானே. கொஞ்சம் பேர் இல்லைன்னு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அவங்க வந்த பிறகு தான் சென்னை சென்னையாகவே இருக்கும். இப்போ அது வரைக்கும் சென்னைக்கு விட்டாச்சு லீவு. மீண்டும் அடுத்த வீடியோ.